Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேங்க. நீங்கள் என் சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைக்கி ஸ்டோரிக்கு போவோமா? ஒரு பெரிய கார் கம்பெனியில் ஒரு இளைஞன் வேலைக்கு சேர்றான். படு சுட்டி மட்டும் இல்லாமல் அவன் ஒரு புத்திசாலி கூட. கொஞ்ச காலம் கழித்து அவனே ஒரு சொந்த காரை வடிவமைக்கிறான். அதை அவன் மேலாளர்கிட்ட காண்பிக்கிறான். அற்புதம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது போல் எந்த கம்பெனியுமே தயாரிக்கலை, உடனே இந்த காரை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியோட முதலாளியோட அனுமதியோட காரை தயாரிக்கிறாங்க. முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் அந்த க காரை பார்க்கும்போது அவரோட கண்ணை வந்து கொள்ளையிட்டுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. காரை மார்க்கெட்டிங் பிரிவுக்கு எடுத்து போகிறதுக்கு ரெடி பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, காரோட உயரம் வந்து வாயிலோட உயரத்தை விட ஒரு இன்ச் அதிகம். இளைஞன் வந்து சோர்ந்துடுறாரு. தன்னையே நொந்து கொண்டிருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. வாயிலோட மேற்பகுதியை உடச்சிடுங்க, காரை வெளியே எடுத்துடலாம், பின்னாடி சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரை கஷ்டப்பட்டு இதே வாயில் வழியாக எடுத்து செல்லலாம். ஆனால் மேற்பகுதியில் வந்து என்ன ஆகும், காருக்கு மேலெல்லாம் கீறலாயிடும். பரவாயில்ல, அதை பெயிண்டிங் மூலமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்டர் சொல்கிறாரு. முதலாளிக்கு மனசே ஒப்பலை. புது கார் மேலே கீறல்களை நினைக்கவே அவருக்கு கஷ்டம். எல்லாருக்கும் குழப்பம். முகத்தில் எந்த இதுவுமே இல்லை, ஏமாற்றமும் வெறுமையும் இருக்குது. இவ்வளோ அழகான காரை, புது வடிவம் போட உருவாக்கிய காரை வெளியே எடுத்துகிட்டு போக முடியலையா அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அங்கே பக்கத்தில் இருந்த வயசான வாட்ச்மேன் தயங்கி தயங்கி முதலாளிக்கிட்ட, ஐயா நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா, அனுமதி உண்டா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், இந்த கிழவன் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு. ம் சொல்லு சொல்லு, வாயிலோட உயரத்தை விட ஒரு இன்ச்சு தானேங்க கார் உயரம் அதிகம். காரோட நாலு டயரில் இருக்க காற்றை இறக்கி விட்டால் காரை சுலபமாக வெளியே எடுக்கலாம்ல, பின்னாடி காற்றை நிரப்பிட்டுனா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடடா, எவ்வளோ சுலபமான வழி, எந்த சேதமும் இன்றி வாழ்க்கை மிகவும் சுலபமானது. வாழ்வது ஒரு முறை தான், அதை அனுபவிங்க. ஒரு இன்ச் உயரம் போல தான் நம்மளோட ஒரு இன்ச் ஈகோ. ஸோ அந்த கோபம், ஈகோ இது எல்லாத்தையும் டயரில் இருந்து காற்றை கழட்டி விடுறது போல் கழட்டி எறியலாம். ஒருவரோட தோற்றம் மற்றும் நிலையை வச்சு அவங்க சொல்ல வர நல்ல விஷயங்களை என்றைக்குமே இழந்துடாதீங்க. அது எங்கேனும் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக உதவும். அடுத்தவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அது உங்கள் எண்ணங்களை உயர வழிவகுக்கும். வாழ்க்கை ரொம்ப அழகானது. அதில் கோபம், குரோதம், பிடிவாதம் அப்படின்ற விஷயங்களால் நிரப்பி அதோட பொலிவை கெடுத்துக்கிட்டு இன்னலில் சிக்கி தவிக்கவே வேண்டாம். செல்லும் வழி எங்கும் அன்பினை விதைப்போம், சொல்லும் மொழியதனில் அன்பினை வளர்ப்போம். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.